காம்பினேஷன்களை எந்த ஒரு ஜோசியரும் மனிதனாக பிறந்த எவரும் அறிந்து கொள்ள முடியாது. ஆகவே எந்த ஒரு ஜோசியரும் தெய்வத்துக்கு சமமா ஆகவே முடியாது. அவர் ஒரு நிலையில மனிதராகவே இருப்பார். அவருக்கென்று சில விஷயங்கள் அவருடைய காலத்துல அவர் ஒரே எண்ணத்தில், ஒரே சிந்தனையில், ஒரே மாதிரியான ஒரு ஜோதிடத்தையே சுவாசமாக கொண்டிருக்கும் பொழுது சில பல நிலைகள் அவருக்கு தெரிய அனுமதிக்கப்படும். அதை வேணா பரம்பொருள்னு சொல்லலாம். நான் கூட சிவன்னு சொல்ல மாட்டேன், விஷ்ணுன்னு சொல்ல மாட்டேன். நம்மை மீறிய ஒரு சக்தி இருக்கின்றது என்பது உண்மை. அதை நீங்கள் பரம்பொருள் என்று தாராளமாக குறிப்பிடலாம். ஆகவே இங்கே பலவீனம் எதுல ஆரம்பிக்குதுன்னு சொன்னா, ஒவ்வொரு ஜோதிடரும் தன்னைத்தானே தான் பெரியவர்களாக நினைத்துக் கொள்வதில் தான். உண்மையிலே ஜோசியர்ல மேல் கீழ் கிடையாது. ஜோதிடர்கள் ஒரு வகையில பரிதாபத்துக்குரியவர்கள். அவர்கள் தன்னைத்தானே பெரிய ஜோதிடர்களாக நினைத்துக் கொள்கிறார்கள். எப்படி வந்து ஒரு சாமியார் தன்னை கடவுள்னு நினைச்சுக்கிற மாதிரி நான் பெரிய ஜோசியர்னு அவர் நினைச்சுக்கிறார். ஆனா அவர் நினைச்சுக்கிறதுன்றத சபை சபையில, சமூகத்துல, பொது வெளியில நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபிப்பவருக்கு கண்டிப்பாக ஆதரவுகள் வரும். அவர் வாழ்நாளில் ஒரு ஓரத்துல போற்றப்படுவார், நினைக்கப்படுவார், நினைவு கூடப்படுவார். நம்முடைய மகான் பி எஸ் ஐயர் ஐயர் மாதிரி அவர் காலத்திற்கு பிறகு அவருடைய சீடர்கள் அவரை கொண்டாடுவார்கள். எல்லாருமே எல்லாத்தையும் கொண்டாடி இல்லை. ஆகவே ஜோதிடத்தினுடைய சாபக்கேடு அப்படிங்கிறது பனை ஓலையில் எழுதப்பட்டதெல்லாம் அப்படியே பவித்திரமானது. முன்னாலே என் குருநாதர் சொன்னதெல்லாம் அப்படியே கரெக்டு, அவரை மிஞ்சி யாருமே இல்லை என்கின்ற என்னையும் சேர்ந்த ஒரு கருத்து. இரண்டாவதாக இந்த மாதிரியான எங்காத்துக்காரரும் கச்சேரிக்கு போறார் அப்படின்னு உண்மையை சொல்ல போனால் நவாம்சத்துல பார்வை இருக்குன்னு எழுதினார்லாம் பெரிய ஜோசியர். கேட்டா என்ன சொல்லுவாரு, எனக்கு முன்னால ஒருத்தர் எழுதியிருக்குன்னு சொல்லுவார். நான் லாஜிக்கலாக சில விஷயங்களை நிரூபிச்சேன். என்னோட மேடையிலே ஒருத்தர் பேச விட்டேன். ஐயா பி வி ராமன் ஐயா வந்து நவாம்சத்துல பார்வை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாருன்ட்டு. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நான் பி வி ராமன் ஐயா அவர்களுடைய புத்தகங்களை படிச்சதில்லை. நான் பதில் கொடுத்தேன், பி வி ராமன் ஐயா அவர்கள் நவாம்சத்துல பார்வை இருக்குன்னு சொல்லியிருந்தாருன்னா அது தப்பு தான், எனக்கு தெரியாதுன்னு. அவர் அப்புறம் வந்து மேடையில வந்து பேசினார். இன்றைக்கு வந்து மேல்நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாருமே ஒரு சில நிலைகள்ல உங்களுடைய தமிழ் கட்டுரைகளை நாங்களே என்னுடைய என்னுடைய கட்டுரைகள் இப்போது ஆங்கிலத்தில் வெளிவர ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, ஆங்கிலத்தில் நூல்கள் வரப்போகிறது. கிட்டத்தட்ட ஐரோப்பால ஒரு தனிச்சுற்றுக்கு என்னுடைய புத்தகங்கள் விடப்பட்டிருக்கின்றன ஐரோப்பிய ஜோதிடர்களிடையே. கைதட்டுறதுக்காக சொல்லலை, ஆனா மொழிபெயர்த்தவர்கள் என்னுடைய மாணவர்கள். அதில் ஒருவர் பின்னால் உட்கார்ந்திருக்கிறார், சாப்ட்வேர் இன்ஜினியருங்க. எல்லாம் பின்னாடி இருக்கிறது இப்ப பேசினாரு சாப்ட்வேர் இன்ஜினியர். ஜோசியம் பார்க்கிறாரா சாப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கிறான்னு தெரியல. கிளாஸ்ல இருக்கிறதுல நாற்பது பர்சன்ட் பேர் சாப்ட்வேர் இன்ஜினியர். ஆக ஜோதிடத்துல மதி மயங்கக்கூடிய வார்த்தைகள், திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய வார்த்தைகளை எந்த மாணவரும் நம்பாதீங்க. உண்மையை மட்டும் நம்புங்க. எந்த இடத்துல பலன் இருக்கோ அதை மட்டும் நம்புங்க. நட்சத்திரங்களுக்குள்ள பலன் இருக்கு, அதுல பலன் இருக்கு, இதுல பலன் இருக்கு, நானே சொன்னாலும் நம்பாதீங்க. இப்போதைக்கு நான் புதிதாக சொல்ல இந்த விஷயத்தை நான் நிரூபிச்சிருக்கிறேன். உதாரணமாக ஒரு இதை சோதிச்சு பாருங்க. ஏரோநாட்டிக்கல் படிச்சிருக்க லைவ்ல அப்படியே சொல்றேன், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் ஜாதகத்துக்கு மேல சொல்லியிருக்கிறேன், மாணவர்களுக்கு தெரியும். ஒரு ஜாதகத்துல நான் இதை படிப்பேனா அப்படின்னு ஒருவர் கேள்வி கேட்கிறாருன்னா உன்னுடைய ஜாதகம் இப்படியாக இருக்கும் என்கின்ற இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட சில விஷயங்களை முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன். இது ஒண்ணும் இதெல்லாம் பூச்சாண்டி வித்த, குரகலி வித்த, இந்த வித்தெல்லாம் கிடையாது. கிரகங்கள் என்ன செய்யும் என்பதை விஞ்ஞான ரீதியாக புரிந்து கொண்டால் நீங்களும் சொல்ல முடியும். ஏரோநாட்டிக்கல் படித்திருக்கின்ற பைலட்டாக இருக்கின்ற ஒருவருக்கு கும்பம் சுபத்துவமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அவர் இல்லை. லாயருக்கு ஒரு விதி சொன்னேன், இருபத்தெட்டு லாயர் ஒன்னா வந்து மாலை போட்டீங்க, ஏன் இருபத்தெட்டு பேர்? சரி, டாக்டருக்கு ஒரு விதி சொன்னேன், இப்பவும் அந்த அந்த வீடியோ இருக்கு. மெட்ராஸ் எம்எம்சி காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்டாக படிக்கக்கூடிய இருநூறு பேர் அதுல கமெண்ட் போட்டிருக்கான், நீ சொல்ற அத்தனை விதியும் எனக்கு கரெக்டா இருக்குன்ட்டு. சில விதிகளை சொல்லுகிறேன். முப்பது ஆண்டு காலத்திற்கும் மேற்பட்ட ஆராய்ச்சி அலைவாக சில சுபத்துவ பாபத்துவ விதியை சொல்றேன். இப்பவும் அடிச்சு சொல்றேன். உங்களை யாராவது யாருக்காவது தெரிஞ்சவங்க, லா படிச்சவங்க, நீதித்துறையில இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சொல்லுங்க, அவர்களுக்கு சனி சுபத்துவமாகி ரெண்டு பத்தாம் இடங்களோடு குருவும் தொடர்பு கொண்டிருக்கிறார். இல்லை என்றால் நான் ஜோதிடத்தை விட்டுட்டு போயிடுறேன். இந்த கட்ஸ் வேணும். எத்தனை லைவ்ல சொல்றேன், எத்தனை லைவ்ல சொல்லியிருக்கிறேன் முன்கூட்டியே. வழக்கறிஞர்னு சொல்லுவாரு, ஐயா நான் வழக்கறிஞராக முடியுமா நீதிபதி ஆக முடியுமான்னு கேள்வி கேட்பார். ஜாதகத்தை போடுறதுக்கு முன்னாடியே உன் ஜாதகத்துல ரெண்டு பத்தாம் இடங்கள் சனியால் சுபத்துவமா இருக்கும், ஒரு அதிக அபத்த அமைப்போடு பத்தாம் இடத்தோடு வலிமையாக தொடர்பு கொண்டால் நீ நீதிபதியாக வருவாய், இல்லைன்னா நீ வழக்கறிஞராகவே இருப்பாய். சொல்லியிருக்கிறீங்களா? மாணவர்கள் பார்த்திருக்கிறீங்களா? என் மாணவர்கள் இருக்கிறீங்கன்னு தானே கை தூக்குனீங்க, இதான் சொல்றீங்களே. ஆக சுபத்துவ பாபத்துவ சூட்சும வலு விதிகள் எதிர்காலத்துல பாரம்பரிய ஜோதிடத்துல ஒரு நிலையான தன்மையை எனக்கு பின்னால் அடையும். ஏன்னா வாழ்ற காலத்துல எந்த ஜோசியரும் நம்ம யாருமே ஜோசியரை ஏத்துக்கிறது இல்லை, பொறாமையின் காரணமாக. வெளிப்படையா பேசுவோம், நம்ம தானே இருக்கிறோம், யாரும் வந்து ஜோசியரை தவிர வேற யாரும் இல்லையே, நம்ம தானே இருக்கிறோம். இந்த சூழ்நிலை நான் உட்பட இதே நேரம் எந்த ஒரு ஜோசியர் ஒரு புதிய விஷயத்தை சொன்னாலும் அவரை நான் எந்த விதமான ஒரு குணம் பொறாமை குணம் இல்லாம ஏற்றுக்கக்கூடியவன் நான். என்னுடைய மாணவர்கள் இவ்வளவு தூரம் நீங்க பல்கி பெருகி சக்சஸா பேரெடுக்கிறதுக்கு காரணமே இந்த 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 தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டதுனாலதான். நேற்று சொன்ன வீடியோல கூட சொன்னேன், பதினெட்டு வயது மாணவன் புரிந்து கொண்டிருக்கின்ற அளவிற்கு என்னுடைய சுபத்துவ பாபத்துவ சூட்சும கோட்பாட்டை ஒரு பதினெட்டு வயது வாலிபன் புரிந்து கொள்ளுகின்ற அளவிற்கு முப்பது வருட அனுபவம் உள்ள ஜோதிடருக்கு புரிய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஏன்னா ஜோசியன்றது உங்க ஜாதகத்துல புதன் எந்த அளவுக்கு இருக்கோ அவ்வளவுதான். எல்லாரும் ஜோசியர் கிடையாது, கண்டிப்பாக எல்லாரும் சொல் ஜோசியர் கிடையாது. பலன் சொல்பவர் தான் ஜோதிடர், சொல்லிக் கொடுப்பவர் ஜோசியர் அல்ல.
அந்த பத்ததியை நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன், இந்த பத்ததியை நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு விதிகளை சொல்லிவிட்டு போகின்ற ஜோசியர் ஜோசியர் அல்ல. ஜோதிடத்துடைய நோக்கமே என்ன? ஜோதிடத்துடைய டெஸ்டினேஷன் என்ன? மனுஷனுடைய எதிர்கால பலன் சொல்றது. அந்த எதிர்கால பலன் எந்த ஜோதிடருக்கு வருகிறதோ, எவர் சொல்லுகின்ற ஜோதி பலன்கள் சரியாக இருக்கிறதோ, சரியா இருக்குன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் சொல்ல முடியாது,
எண்பது சதவீதம் கூட சொல்ல முடியாது. பத்துக்கு ரெண்டு பழுதாகும். இப்ப நான் பாவக முனை அமைப்புகளை மாணவர்கள் அழுத்தி அழுத்தி கேட்கின்ற நிலையில தான் இப்ப நான் அந்த பாவக முனை அமைப்புகளை ஏன் சொல்ல முடியாது என்பதற்காக பிறந்த நேரத்தை எடுத்தேன். கிட்டத்தட்ட பாதி பேரோட பிறந்த நேரம் தப்பு. ஒத்துக்கிறீங்களா? இப்ப என்கிட்ட வர்ற அப்பாயின்மெண்ட் ஒரு நாளைக்கு இருபது பேருக்கு அப்பாயின்மெண்ட் பேசுறேன். இருபது பேர்ல பத்து பேர் என்ன சொல்றீங்க? ஐயா என் பிறந்த நேரம் டவுட்டா இருக்கு. ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட இங்க எல்லாத்தையுமே கேட்கிறேன், உங்க பிறந்த நேரத்தை நீங்க துல்லியம்னு நீங்க சொல்ல முடியுமா? இப்ப கூட என்ன சொல்றீங்க? ஐயா பிறந்த நேரமா டாக்டர் கொடுத்த நேரம் எதுங்கன்றீங்க. கரெக்டு தானே? டாக்டருக்கு உங்க பிள்ளைய பிரசவிக்க, தாயும் பிள்ளையும் பிரசவிக்கணும்னு பாக்குறதுக்கு தான் டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்குறமா, இல்ல பிள்ளை எந்த நேரத்துல பிறந்தான்னு கொடுக்கறதுக்கு ஃபீஸ் கொடுக்குறமா? பிள்ளை எந்த நேரத்துல பிறந்தான்னு சொல்றது டாக்டரோட வேலை கிடையாது. ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுடைய ஜாதகங்கள் பெரும்பாலும் தப்பு, லக்னம் தப்பு. அந்த லக்னத்தை வச்சுட்டு இன்னைக்கு பலன் சொல்லிட்டு இருக்கிறீங்க. திருவகணிதத்தை வச்சுக்கிட்டு ஓரத்துல மாமா எத்தனை பேரும் மச்சம் மதுரையில போனீங்கன்னா அவ்வளவும் அவ்வளவுதான், சேலம் ஈரோடு எல்லாம் போனா அப்படித்தான். ஓரத்துல தாய் மாமா இப்படியே அப்பா உத்து லக்ன பத்து உத்து, உடனே பார்த்தோன்னே உங்க அப்பா அரசா உத்தியோகத்தில் இருக்கிறாரா, ஒன்னு ஒன்பது ரெண்டு ஒன்னு, அப்பா கூட பிறந்தவங்க ரெண்டு பேர் ஆம்பளையா ஒரு பேர் பொம்பளையா. இதுலதானுங்க ஜோசியம் இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஜோசியத்தை தாண்டி ஜோசியருங்க முதல்ல வெளியில வாங்க. விதிகளை சொல்றது ரொம்ப ஈஸி, எல்லாரும் சொல்லலாம். ஆனா அந்த விதிகளோடு விதி விலக்குகளோடு பலனை அறியறதுன்றது யாரோ ஒருவருக்கு கடவுள் கொடுக்கின்ற வரம். நூத்துல ஒருத்தனுக்கு, லட்சத்துல ஒருத்தனுக்கு, ஆயிரத்துல ஒருத்தனுக்கு. அதனாலதான் எல்லா ஜோசி இதைத்தான் நான் வேறு விதமா சொன்னேன். ஒரு வகுப்புல நாற்பது பேர் ஸ்டூடெண்ட்னு இருக்கிறோம், எல்லாருக்குமே மாணவர்கள் தான் பேரு. அதுல ஒரே ஒருத்தன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறான். நாற்பதாவது ஆளு கடைசி ரேங்க் முப்பத்தஞ்சு மார்க்ல பாஸ் ஆனவன் அல்லது முப்பத்தி மூணு மார்க்ல ஃபெயிலா போனவனுக்கும் ஸ்டூடெண்ட் தான் பேர். இங்க எல்லாருக்கும் ஜோசியர் தான் பேர், தனியாலாம் பேர் கிடையாது. நல்லா சொல்ற ஜோசியருக்கும் ஜோசியர் தான் பேரு, விதிகளோடு சொல்ற ஜோசியருக்கும் ஜோசியர் தான் பேரு, பொதுவாக ஒரு பலன்கள்ல ராசி பலன்களோட அடிச்சுட்டு போற ஆளுக்கும் ஜோசியர் தான் பேரு. ஜோதிடத்துடைய சாபக்கேடுது. ஆகவே அன்பு மாணவர்களே, விதிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் விதிகளை விட விதி விலக்குகள் ரொம்ப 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 முக்கியம். எந்த இடத்துல விதிகளை விதி விலக்குகளோடு பொருத்தி பார்த்து இப்பொழுது நான் உண்மையாக சொல்லக்கூடிய பாவக சுபத்துவம், காரக சுபத்துவம், பாவக பாபத்துவம், காரக பாகத்துவம் என்பதை, இது கொஞ்சம் கஷ்டம்தான், ஜோசியம் கஷ்டம்தாங்க உண்மை.
கஷ்டம்தான். ஒரு மனிதனுடைய எதிர்கால பலனை நீங்க ஈஸியா சொல்லிட முடியாது. ஒன்பதுல குரு இருந்தா, பன்னெண்டுல குரு இருந்தா, ஆறு எட்டு பன்னெண்டுல குரு மறைஞ்சா சொல்லிடவே முடியாது. அந்த குரு எந்த நிலைமையில இருக்கிறார்? எட்டு பன்னெண்டு சுபத்துவ விதியை எல்லாரும் புரிஞ்சுக்கிறீங்கல்ல? இன்றைக்கும் ஒரு பொது அமைப்புல தாராளமா சவாலாவே சொல்றேனே, வெளிநாடு போயிருக்கக்கூடிய எல்லா ஜாதகருக்கும் எட்டு பன்னெண்டு சுபத்துவமா இருக்கு. இலங்கை தமிழ் சகோதரர்கள் இன்றைக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் புலம்பெயர்ந்திருக்கிறாங்கன்னா அந்த மாதிரியான எல் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ல ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறாங்க? ஐயா உங்களுடைய விதியின்படி என்னுடைய எட்டு பன்னெண்டு சுபத்துவமா இருக்கு, நான் இங்க வந்துட்டேன், அங்க வந்துட்டேன், இங்க வந்துட்டேன். ஆக ஒவ்வொரு விதி இன்றைக்கு.